வைகைச்செல்வன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாரு, திமுக கூட்டணியில் ஓட்டை விழ தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்லி. அதனுடைய நீட்சியா இதை பார்க்க முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஓட்டையும் இல்லை நோட்டையும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
சும்மா கதை அழகிறார் அவர். வைகை வைகை செல்வன் அவர் அவர் பேசுறது பொய்ன்னு அவருக்கே தெரியும்.
ம், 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 ம்.
தன்னெஞ்சறிவது பொய்யற்க நான் உள்ளுவேன். ஆனால் அரசியல்வாதிகள் தெரிஞ்சு தான் பொய் சொல்லுவாங்க. அது வைகை செல்வனும் விலக்கு அல்ல.
ம், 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 ம்,
அதெல்லாம் ஓட்டையும் இல்லை, எதுவும் இல்லை. திமுக கூட்டணி ஒழுங்காக தான் இருக்குது. அந்த கூட்டணி உடையாது, அந்த கூட்டணி தொடரும்.
ம். ம்.
நடுப்புற சில இந்த மாதிரியான சில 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 சிக்கல்கள் சிக்கல்கள் கிடையாது, சில சின்ன இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். வைகை செல்வன் பேசுறதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு இஷ்யூவாகவே எடுத்துக்காதீங்க. அவர் சொல்வது பச்சை பொய். திமுக கூட்டணியில் ஓட்டை என்று வைகை செல்வன் சொல்வது பச்சை பொய். திரும்ப அதுக்கு பேசுனது அண்ணா திமுகவோடையும் போலான்றதையும் வைகை செல்வனையும் முடிச்சு போடாதீங்க. இது வேற மன வருத்தத்திலேருந்து வரக்கூடியது. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க திமுகவும் திமுக அரசும் திமுக தலைமை.
இது வெற்றி ஒரு காரணமா இருக்கா? இங்க இது இதனோடய கொஞ்சம் ஜெல்லா இருக்கு, வேற எங்கேயும் போனா நமக்கு வெற்றி கிடைக்காது.
எஸ் எஸ் உண்மை, நீங்கள் சொல்வது உண்மை.
ம். ம்.
அந்த வெற்றிக்கான காரணம் மக்கள் இங்கே மதசார்பற்றவர்களாக இருக்கிறார்.
ஓகே.
ஏங்க A D M K B J P alliance take off ஆக மாட்டேங்குது?
ம், ம், ம்.
இன்ன வரைக்கும் ஆகலைங்க. அதிமுக வாக்கு வங்கியில் எழுபது சதவீதம் ஏற்றுக்க மாட்டேன்றான், பிடிக்கல அவனுக்கு.
ம், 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 ம்.
இது ரெண்டு தலைமைக்கும் நல்லா தெரியுது. அதனால தான் விஜயா வா வா வான்னு கூப்பிடுறாங்க. அதனால வெற்றி, எஸ் நீங்கள் சொல்றது கரெக்ட், வெற்றி ஒரு காரணமாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கிறது. மூணு தேர்தலை ஜெயிக்கிறாங்கன்னா மக்கள் இங்கே மதசார்பற்றவர்களாக இருக்கிறார்கள், அதனால வெற்றி அவங்களுக்கு கை கொடுது.
ம்.
அதனால தான் சொன்ன இது ஒரு கொள்கை கூட்டணி.
ம், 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 ம்.
நிச்சயமாக திருமாவை ஸ்டாலின் இழக்க மாட்டார், திருமாவும் ஸ்டாலினை விட்டு விலக மாட்டார். இருபத்தாறு தேர்தலை பொறுத்தவரையில் இந்த கூட்டணி திமுக கூட்டணி அப்படியே தொடரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.